வணக்கம். astrovel இன் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த ஒரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. கிரகங்களில் யாரோட பயிற்சியும் இவ்வளவு பேசப்படாது, இவ்வளவு போற்றப்படாது. சனி பயிற்சிக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. அதற்கு முக்கிய காரணம் அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் தான். ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் ஒரு ராசியில இருந்துட்டு இன்னொரு ராசிக்கு பெயரும் போது உலகமெங்கிலும் பேசப்படுது சனி பயிற்சி. சனி பயிற்சி வந்துட்டாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது, அது சம்மந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்கு. ஐயோ சனி பயிற்சி ஆயிடுச்சு, எனக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ, நான் என்ன பண்ணுவேன்னு. உண்மையில சொல்ல போனால் அந்த பயம் என்பது ஒரு தேவையில்லாத ஒரு பயம், அது ஒரு மித் இங்கிலீஷில் சொல்ல போனால். ஆனால் சனி பகவான் பல நபர்களுக்கு அஷ்டம சனி ஏழரை சனி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உதவி செய்திருக்கிறார். அது பொருளாதார அடிப்படையிலாக இருக்கட்டும், வாழ்க்கை அடிப்படையிலாக இருக்கட்டும், எந்த இதுலையா இருக்கட்டும், ஒரு சாதாரண மனிதரை மிகப்பெரிய சாதனையாளனாக கூட சனி பகவான் மாற்றியிருக்கிறார். மருத்துவம் சனி பகவான் இல்லாமல் முடியாது, விளையாட்டுத்துறை சனி பகவான் இல்லாமல் முடியாது, அரசியல் சனி பகவான் இல்லாமல் முடியாது, சினிமாத்துறை சனி பகவான் இல்லாமல் முடியாது, மக்கள் செல்வாக்கு அப்படின்னாலே சனி பகவான் அங்கே வந்துடுவார். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் என்ற சொல்லிற்கேற்ப இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அஷ்டம சனியானதுக்கு எந்த என்ன செய்தால் பாவ விமோச்சனம், எது பாவ விமோச்சனம், அதை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ. எல்லா கடகராசி அன்பர்களும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் ஒன்று, நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவானது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அனைத்து லட்சோப லட்ச கோடிக்கணக்கான கடகராசி அன்பர்களுக்கும் ஒரு விடி வெள்ளியாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இன்றைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடகராசி, தாயுள்ளம் படைத்த கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசிக்கு மற்ற எந்த ராசிக்கும் இல்லாத பல சிறப்புகள் உண்டு. எல்லா ராசிக்கிட்டையும் ஒத்துமையா போறது ஒரே ராசி கடகராசி. அஷ்டம சனி வந்ததுலேருந்து கடந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June மாதம் நடந்துட்டு இருக்கு.
துன்பங்களுடைய அளவுகோல் என்பது சொல்ல முடியாத அளவிற்கு. இப்போ கடகராசி என்பவர்களுக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத மூணுலேருந்து நாலு பாயிண்ட்ல சொல்லலாம். ஃபஸ்ட்டு கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தில் பண விரயம், பண கஷ்டம் என்பது கடகராசி என்பவர்களுக்கு சொல்லி மாளாது. கடகராசி என்பவர்களுக்கு பண பிரச்சனையால் அவதிப்படக்கூடியது என்பது அளவே கிடையாது. முதலாவதாக பண கஷ்டங்கள். ஒரு நல்ல நிலைமையில சம்பாதிச்சு வேலை பார்த்து காசு பணமெல்லாம் சேர்த்து வச்சு வீடு வாசல்லாம் வாங்கி கார் வாங்கினவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்லும் போதே இதை ஒரு பத்துலேருந்து இருபது வினாடியில் சொல்லிட்டோம். ஆனால் இதை செய்யறதுக்கு ஒவ்வொரு காரில் போகக்கூடிய நபர்கள், நம்ம நடந்து போகிறவங்க அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா காரில் போகிறான். ஆனால் அந்த காரை உள்ளே உட்காந்து போகிறவனுக்கு தான் அதுக்கு பின்னாடி ஒரு பத்து வருஷ உழைப்பு, ஒரு பதினஞ்சு வருஷ உழைப்பு இருக்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக அவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு பத்து வருடம் பதினெண்டு வருடம் உழைப்பிற்கு பிறகு ஓரளவுக்கு செட்டில் ஆனவங்களில் இப்படி கை சொடுக்கிற நேரத்துக்குள்ள காலி பண்ணது இந்த பண விரயம். எதிர்பாராத நோய்கள் மூலியமாகவோ, எதிர்பாராத குடும்ப தகராறுகள் பிரச்சனைகள் விளைவாகவோ, எதிர்பாராத திருமணம் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விளைவாகவோ, இல்லை குழந்தைகளுக்காகவோ ஏதோ ஒரு வழியில பண விரயம், வியாபாரத்தில் நஷ்டம், நண்பர்களினால் ஏமாற்றப்பட்ட கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நண்பர்கள் ரொம்ப நீங்க ஜாகிரதையா இருக்கணும். நண்பரை சூஸ் பண்ணும் முதல்ல இந்த நண்பரினால் பாதிக்கப்பட்ட கடகராசி அன்பர்களை தனியாக அவங்களுக்குன்னு ஒரு நாடே ஓப்பன் பண்ணலாம். ஆக அது ஒன்று. இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர விவாகரத்து ரொம்ப அந்யோன்யமா ரொம்ப அன்போடையும் ஆதரவோடையும் வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி கடகராசியில் எங்கிருந்தோ சம்பந்தம் இல்லாத உபயோகம் இல்லாத ஒரு பிரச்சனைக்காக சண்டை போட்டு அந்த சண்டனை பூதி வெடிச்சு பிரிஞ்சு குடும்பம், குழந்தைங்க தனியா, மனைவி தனியா, புருஷன் தனியா, அதனால அல்லோலப்பட்டு கொண்டிருக்கும் கடகராசி என்பது குடும்பம் அமையுது. ரெண்டு பேர் கல்யாணம் பண்றாங்க. அப்படியே மெதுவாக வேலைக்கு வந்து அதுலேருந்து இன்னொரு வேலை மாற்றி, அதுலேருந்து இன்னொரு வேலை மாற்றி சம்பாதிச்சு ஒரு வீடு கடனையோ உடனையோ வாங்கி நகையெல்லாம் கொண்டு போய் விற்று அடமானம் வச்சு வீடை வாங்கி அந்த வீட்டில் பசங்களை பெற்று அதுங்களை ஸ்கூலில் கொண்டு போய் வச்சு அதுக்கு ஒரு இஎம்ஐ போகுது, பசங்க ஸ்கூல் ஃபீஸ் போகுது, வீட்டுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் போகுது, செலவு போகுது, எல்லாம் இருக்கும்போது சட்டுன்னு குடும்பம் பிரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க. அதில் மென்டல் ட்ரௌமா தான் முக்கியம், அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஃபினான்ஷியலாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, வீடு ரெண்டு பேர் பேரில் இருக்குது, இஎம்ஐ புருஷன் மட்டும் கட்டணும், இல்லை பொண்டாட்டி மட்டும் கட்டணும், எப்படி இது?
இப்போ ரெண்டு பேரும் சம்பாதிச்சு வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுறதுங்கிறது ஒன்று. ஒரு ஒரு சம்பளத்தில் வீடு இஎம்ஐ போகும், ஒரு சம்பளத்தில் குடும்பம் நடக்கும். இப்படி தான் பல குடும்பங்கள் இன்னைக்கு நடக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர் எல்லாத்த விட அந்த மனசில் ஏற்படக்கூடிய காயம், வலி, அதற்கு வந்து அளவுகோல் இல்லை. இந்த மனசில் ஏற்படக்கூடிய காயம், வலிக்கு அளவுகோல் இல்லை. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப தகராறு எல்லாத்த விட சொல்லவே முடியாத ஒரு வியாதி. திடீர்னு அந்த வியாதி வந்துருச்சுன்னா மட்டும் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. திருமணத்திற்கு செலவழிச்சா கூட மனசுல ஒரு திருப்தி இருக்குங்க. யாரோ ரெண்டு பேர் வாழ போகிறாங்க, பெத்த பையனோ பொண்ணோ திருமணம் பண்ணுறோம், நாமளே கூட கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஒரு வியாதிக்காக செலவழிக்கக்கூடிய காசு என்பது புதக்குழி மாறிங்க. அது இந்த அறுநூறு அடி புதக்குழி இருக்கு இல்லையா, மஞ்சுமல் பாய்ஸில், அதை விட மோசமான புதக்குழி. இந்த வியாதியானது காசு எப்படி உரியும்னா இரநூறு கோடி சொத்தை கூட உறிஞ்சிடும். அதில் இன்னொரு வேடிக்கை இருக்குது. எந்த விஷயத்துக்காக காசு செலவழிக்கும் போது மனசில் ஒரு சந்தோஷம் வரும். டிவி வாங்கினா, ஒரு ஒரு கார் வாங்கினா. ஆனால் வியாதிக்கு வலியவும் அனுபவிச்சுக்கிட்டு பைசாவும் செலவழிக்கணும். இதுதான் விஷயம். எந்த வேலைக்கும் போக முடியாது, வலியவும் மனதால் உடலால் வலி. இப்போ நீங்கள் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற கடகராசி என்பவர் ஒருத்தரை சட்டுன்னு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் அட்மிட் பண்ணீங்கன்னா நாலு நாளைக்கு அப்புறம் அந்த உலகமே அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஒரே ரூமில் காலையில் மத்தியானம் சாயங்காலம் ராத்திரி, காலையில் மத்தியானம் சாயங்காலம் ராத்திரி, மூணாவது நாள் ஆள் வேற மாதிரி ஆகிடுவார். இது பணத்திற்கு உடல் வலிக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனநிலைமைன்னு ஒன்று இருக்குது. நல்ல வெளியில் சுற்றி கித்தி வேலை செஞ்சதை திடீர்னு ஒரு பெட்டில் போய் படுக்க வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதோட நிலைமை என்ன? இத்தனையையும் அனுபவித்த கொண்டிருக்கிற கடகராசி என்பர்கள் அஷ்டம சனியினால சொல்ல முடியாத துயரங்களை பார்த்து கொண்டிருக்கிற கடகராசி என்பவர்கள் என்ன பாவ விமோச்சனம், இதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா பல கடகராசி என்பர்கள் எங்கள்கிட்ட வந்து ஃபோன் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் கேட்குறாங்க தொடர்ந்து. எங்களுக்கு சொல்ல முடியாத அளவிற்கு அவஸ்தை இருக்குது, அதுக்கு என்ன பாவ விமோச்சனம் சொல்யூஷன் என்ன, அதுக்குள்ளே நம்ம போயிடுவோம். இந்த பாவ விமோச்சனத்தில் முதல் ஸ்டெப்பு என்னன்னா மனசு. சந்திரன் மனதை குறிப்பவர். அதுலேருந்து எட்டாம் இடத்திற்கு சனி வரும்போது அஷ்டம சனி. ஃபஸ்ட்டு எப்பேற்பட்ட பாவங்களை செய்தவர்கள் இந்து மதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய முனிகள், ரிஷிகள், ரிஷி மகான்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, தியானம் செய்ய ஆரம்பித்தார்கள். எல்லோரும் தியானம் செய்யும் ஆரம்பிச்சாங்க. மிகப்பெரிய பாவத்திற்கு விமோசனம் என்ன, தியானம் செஞ்சாங்க. அந்த தியானம் தான் முதல் படி. விடிகாலையில் எழுந்து நல்லா குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு ஓம் நம சிவாய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தியானம் செய்யுங்க. ரெண்டாவது, உங்களால் இயன்ற தர்மங்களை செய்யுங்கள்.
தர்மங்கள்னா என்ன? பத்து கோடி பையில வச்சுட்டு நூறுரூபாய் எடுத்து ஆ நான் கொடுக்குறேன் பார் அப்படின்னு கொடுக்குறது பேர் தர்மம் இல்லை, அது அதர்மம். தர்மம் உங்களால் இயன்ற ஏழை எளியோருக்கு உணவளிப்பது, ஆடை அளிப்பது, இந்த பசுமாடு பைரவர்களுக்கு உணவளிப்பது, உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க சார். யாரோ ஒருத்தருக்கு வேலை வாங்கி தர முடியுமா வாங்கி கொடுங்க. யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் நல்லபடியாக உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ண முடியுமா பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்க. யாரோ ஒருத்தருக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. புஸ்தகம் வாங்கி கொடுங்க, ஒரு பேனா வாங்கி கொடுத்தா கூட ஹெல்ப் தான். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப, உங்களுடைய வாய்ப்பிற்கு ஏற்ப நீங்கள் உதவி செய்யணும். அடுத்தது, திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் ஈஸ்வர பெருமானை வழிபட்டு அவருக்கு அபிஷேகம் செய்து அங்கே இருக்கக்கூடிய நலதீர்த்தத்தில் மூழ்கி நல்லெண்ணெய் குளியல் போட்டு அங்கேயே உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை அந்த கோவில் வாசலையே கருப்பு நீல கலர்ல இருக்கக்கூடிய வஸ்திரங்களை தானம் செய்வது, அந்த மாதிரி செய்து திரும்பி பார்க்காமல் நீங்கள் வர வேண்டும். வரும்பொழுது மூன்றாவது பாவ விமோசனம். நான்காவது, நீங்க பெத்த அப்பா அம்மாவை ஒழுங்கா பார்த்துக்கோங்க, கட்டின பொண்டாட்டியை ஒழுங்கா பார்த்துக்கோங்க. இது நான்காவது மிகப்பெரிய பாவ விமோசனம். ஐந்தாவது, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சகித்து கொள்ளக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கணும். அதை எதிர்த்து போய் யாரையாவது போய் துன்புறுத்து, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, பெரும்பாலும் மனிதர்கள் செய்யக்கூடியது என்ன, நமக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வேற யார் மேலேயாவது காமிப்போம், வேற ஏதோ சூழ்நிலை, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு பாவ விமோசனம் இருக்கு. சண்டி ஹோமம் செய்யலாம், நவக்கிரக ஹோமம் செய்யலாம். சண்டி ஹோமம்ங்கிறது கொஞ்சம் பணம் இன்னும் அதிகமாக செலவு பண்ணக்கூடியது. இந்த நவக்கிரக ஹோமமானது எங்கே செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் எங்களை கொடுக்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது உங்களுக்கான துல்லியமான உங்களோட ஜாதகத்தை கணித்து உங்களுக்கான பாவ விமோச்சனம் என்ன. இப்ப நாங்க சொன்ன பாவ விமோச்சனம்லாம் ஜென்ரலா சொல்றோம். உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான தனிப்பட்ட பாவ விமோச்சனம் என்ன அப்படிங்கிறத பத்தி துல்லியமாக கணித்து தர முடியும் எங்களால். உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அத்துணை பிரச்சனைகளிலும் வெளியே கொண்டு வர முடியும் என்ற உறுதியுடன் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.